எடு எடு எடுத்து அவங்ககிட்ட கொடு.
இப்பொழுது அம்மனுக்கு பைத்தியம் முடித்து கொண்டதால்
ஓடியா ஓடியா.
எம்மா, எம்மா, இந்த ஆத்தா மேல வந்துக்கிறது யாரு அம்மா?
நான் ஆறுபாடு கிடையாதுடா.
எம்மா, இந்த பாலத்து மேல வந்துக்கிற ஆத்தா யாரு?
ஐ
ஏம்மா ஏறி வேலை செஞ்சுட்டு தொடர்பு கொண்டாரு அப்படியே வந்துட்டேன் அம்மா.
இது சொல்லப்பட்ட கிடையாதுடா.
ஆ என்ன வீடு கட்ட போறியா?
தேங்காய் அளவுச்சுடா இது.
கூரை வீடு யாரும் முடியாது.
எம்மா, இந்த பாலத்து மேல வந்துக்கிற ஆத்தா யாரு அம்மா?
பாபாக்கா, சத்தியமா நான் பாரதி மேலே வரல.
ஆ
நான் வந்த வழி பூரா பிரிட்ஜு மேல தான் வந்தேன்.
ஆ
எம்மா, இந்த ஆத்தா யாரு? இந்த ஆத்தா யாரு?
ஏய், அல்ல எனக்கு கொஞ்சம் போட சொன்னேன்.
ஆ
வேண்டா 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 வேண்டா.
நான் யார் தெரியுமா?
அம்மா தாயே,
நான் தாண்டா பீத்து வரது மாதிரி அக்கா.
எப்ப எப்ப கிளம்ப வந்த அம்மா?
மழை பெய்யும் போது
என் கை, நீ நல்ல ஆத்தா வந்தா என் கையில இருப்பது என்னன்னு சொன்னா நீ தான் ஆத்தாவை ஏத்துக்கணும்.
இருக்கிற மழை பொண்ணு யாருடா?
அது மாதிரி சிரிக்காத அம்மா, ஏமா அழுகுற? அடச்சி,
சிரிக்காதிரி செவிலியா.
ஏன் என் கையில இருப்பது நீ என்னன்னு உண்மையை சொல்லிட்டே நீ ஆத்தா தான்.
பாரகா, உன் கையில எனக்கு தெரியும்டா.
என்ன சொல்லு?
அதான்டா கணேசன் பீடி.
என்ன தெரியுமா அம்மாவுக்கு தெரியுமா?
சத்தியமா ஆத்தா சத்திக்கு சத்திடா.
நீ நீ மயில ஆத்தா
உண்மைக்கு உண்மை. பாலகா,
இரு வர. நீ என்ன சொன்ன? அடச்சி, நீ என்ன சொன்ன?
சவுண்டு.
கணேசன் பீடி.
மைண்டு வச்சு போயிட்டு தேவையா போட்டு
ஏய், உங்களை சோதிக்கிறதா சும்மா சொன்னேன்.
ஓஹோ
எத்தனை விட்டு தாலி எடுத்துட்டு
எனக்கு தெரியாத கருணா, ஏன் உங்களுக்கு என்ன குறை சொல்லு.
அம்மா அந்த கீத்தை குடுத்துறியம்மா.
எம்மா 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 எம்மா, மழை எப்போ வரும்?
இது கையில இருக்குடா.
ஓ உன்னுடைய ஆயுதமாமா?
மழை எப்போ வரும்னு கேளு.
ஆ
எப்போ மப்பு இறங்குதோ அப்பதான் மழை வரும்.
அப்ப
மழை வராதுடா.
எப்ப மழை வரும்?
முத கத்திரியா இது ரெண்டாவது கத்திரியா?
ஆஹா, இது முத கத்திரி.
முத கத்திரி.
ஆமா.
இது வரைக்கும் காத்து ஆச்சுங்க.
ஆ
ஓட்ட வைக்கிற பூரா வைக்கணும்.
அப்புறம் உங்களுக்கு ஏன் உங்களை திருவிழா செய்து ஏன் மழை வர மாட்டேங்குது? ஏன் செய்யணும்?
ஏன் ஒழுங்கா செய்யறான்?
என்னத்தா என்னத்தா செய்யும்?
பூரா தண்ணி குடிச்சு திரும்ப எங்கிருந்து வருது?
ஆரம்பிச்சா
தண்ணி குடிக்காம எப்படி திருவிழா?
என்ன தண்ணி?
ஆ ஆ
இங்க கரை வந்து ஓடிக்கிறான். பூ ஐயாயிரம் பூரா நேரம் கூட்டோட போய் சேரப்பட்டான்.
போய் வந்துடுறான்.
உடனே பண்ணு பண்ண அங்க மழைங்க மயிந்து
ஓஹோ, அப்போ ஏமோ அங்க வந்த சாமி இங்க வரப்போகுது,
போறோம்.
எம்மா, நீ மலை ஏறு, மலை ஏறு, மலை ஏறு.
குடிக்கணுமா?
நம்ம மலை ஏறுறான்.
ஏன் இது கொண்டு வா, இது கொண்டு வா. குடிப்பா. ஏனோ நல்லா இருக்கும்.
சாமி பிடிக்கணுமா?
கைனிச்சு கைனிச்சு.
ஆ, அந்த வத்தி பெட்டி கருப்பா இருக்குது, அதை நோட்டி வைக்கிறேன்.
சாமி தெரியா?
ஐ.
அது போது ஊதிங்க.
உதற. கோவிந்தா போடு, கோவிந்தா போடு.
கோவிந்தா கோவிந்தா.
சாமி மலையேறிட்டது பார்த்து
ஐ.
என்ன?
ஏ உன் மேல சாமி வந்து ஏறி போச்சு, மலை ஏறி போச்சு, மலை ஏறிட்டு.